இந்த மழையால் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரே சேராக இருக்குது, சுத்தமாக நடக்கவே முடியல. இன்றைக்கி மீன் வாங்க தான் போயிருந்தேன். நெத்திலி மீன், மத்தி மீன், அதுக்கப்புறம் காணாங்கத்தை மீன், இது 3 மீன் தான் இருந்தது. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு மத்தி மீன் வாங்கின்னு சொல்லிட்டு நான் மத்தி மீன் தான் வாங்கியிருந்தேன். அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கேரளாவில் கற்கடை மாதம்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு மாமியார் எப்பவுமே சொல்லுவாங்க. இனி ஒரு 15 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் சிக்கன் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து மீன் வாங்கியிருந்தோம். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் இங்கே வந்து கேரளாவில் மீன் குழம்பு செய்கிறனாலே அட்லீஸ்ட் ஒரு தக்காளி ஒரு வெங்காயமாவது யூஸ் பண்ணியாவது மீன் குழம்பு செய்வேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஆனால் வந்து நான் தக்காளி வெங்காயமே யூஸ் பண்ணாமல் தான் மீன் குழம்பு செஞ்சுருந்தேன். ஏன்னா தக்காளி வந்து வீட்டில் இல்லை. அதனால் பெரும்பாலும் இங்கே கேரளாவில் செய்கிற அதே மெத்தடில் தான் வந்து செஞ்சுருந்தேன். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இது மட்டுமே யூஸ் பண்ணி தான் மீன் குழம்பு செய்வாங்க. அதே மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. கடைசியாக இருக்கிற டைமில் கருவேப்பிலையும் வறுத்தரைச்ச வெந்தயத்தூளையும் சேர்த்து இறக்குனா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.